மரணத்திற்கு பின் சம்பவிப்பது என்ன என்பதை குறித்து அநேக கிறிஸ்தவ பிரிவினரிடையே கொஞ்சம் குழப்பம் நிலைதான் காணப்படுகிறது. சிலர் மரணத்திற்கு பின் கடைசி நியாய தீர்ப்பு வரை எல்லோரும் நித்திரை அடைகிறார்கள், அதன் பின்பு பரலோகத்திற்கோ நரகத்திற்கோ அனைவரும் அனுப்பப்படுவார்கள் என்று கருதுகிறார்கள். வேறு சிலர் மரிக்கும் தருணத்தில்தானே மனிதர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு தங்களது நித்திய குடியிருப்புக்கு அனுப்பப்படுகிறார்கள் என்று நம்புகிறார்கள். இன்னும் சிலர் மனிதர்கள் இறக்கும் பொழுது கடைசி உயிர்த்தெழுதலுக்கும் கடைசி நியாயம் தீர்ப்புக்கும் இறுதியாக தங்கள் நித்திய குடியிருப்புக்கும் காத்திருக்கும்படி ஒரு தற்காலிகமான பரலோகத்திற்கோ நரகத்திற்கோ அனுப்பப்படுகிறார்கள் என்று கோருகிறார்கள். ஆக மொத்தம் மரணத்திற்கு பின் என்னதான் நடக்கிறது, மரணத்திற்கு பின் சம்பவிப்பது என்ன என்பதை குறித்து வேதாகமம் என்னதான் சொல்லுகிறது? முதலாவது, இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் மற்றும் நம்பிக்கை கொண்டவர்களை பற்றி வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது என்னவென்றால், மரணத்திற்கு பின் விசுவாசிகளுடைய ஆத்துமா மற்றும் ஆவி பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. ஏனென்றால் கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்பதனால் அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுள்ளன என்று யோவான் 3ஆம் அதிகாரம் 16, 18 மற்றும் 36ஆம் வசனங்கள் நமக்கு விளக்குகிறது. விசுவாசிகளுக்கு மரணம் என்பது இந்த அழியும் தேகத்தை விட்டு அழியாத நித்திய மீட்பாகிய இயேசுவோடு கூட குடிபுகுதல் என்று 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வரையும் மற்றும் பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 23 வசனங்கள் நமக்கு விளக்கம் தருகிறது. ஆனால் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 50 முதல் 54ஆம் வசனங்களிலும் மற்றும் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரத்தின் 13 முதல் 17 வரை உள்ள வேத பகுதிகளில் விசுவாசிகள் மறுபடியும் எழுந்திருப்பதையும் மகிமையின் தேகம் கொடுக்கப்படுவதையும் விவரிக்கின்றன. விசுவாசிகள் மரித்த உடனே கிறிஸ்துவோடு கூட இருக்க செல்வார்கள் என்றால் இந்த எழுந்திருக்குதலின் நோக்கம் என்ன? இப்படி இருக்கையில் மரித்தவுடன் விசுவாசிகளின் ஆத்மா மற்றும் ஆவி கிறிஸ்துவுடனே இருக்க செல்கிறது என்றும் மாம்ச சரீரம் கல்லறையில் நித்திரையில் இருக்கும் என்றும் தோன்றுகிறது. விசுவாசிகளின் எழுந்திருக்குதலின் போது மாம்ச சரீரமானது உயிர்த்தெழப்பட்டு மகிமையடைந்து பின்பு ஆத்துமா மற்றும் ஆவியுடன் மறுபடியும் இணைக்கப்படுகிறது. மீண்டுமாய் இணைக்கப்பட்ட இந்த மகிமையின் ஆவி ஆத்துமா சரீரமோ புதிய வானம் புதிய பூமியும் உண்டாகும் பொழுது விசுவாசிகள் சுதந்திரித்துக் கொள்ளும் நித்திய சொந்தமாயிருக்கும் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 22 வசனம் தெளிவாக விளக்குகிறது. இரண்டாவது, இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு மரணம் என்பதன் பொருள் நித்திய ஆக்கினி தீர்ப்பாகும். ஆனாலும் அவிசுவாசிகளும் தங்களுடைய கடைசி நியாய தீர்ப்பு அடையும் வரை ஒரு தற்காலிகமான ஒரு குடியிருப்புக்கே அனுப்பப்படுகிறார்கள் என்று தோன்றுகிறது. அதாவது லூக்கா 16ஆம் அதிகாரத்தில் 22 மற்றும் 23ஆம் வசனங்களில் ஐஸ்வர்யமுள்ள மனுஷன் மரித்தவுடனே வேதனைக்குள்ளாகிறதாக கூறுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 11 முதல் 15 வரை உள்ள வசனங்களில் மரித்த அவிசுவாசிகள் அனைவரும் உயிர் தெழப்பட்டு வெள்ளை சிங்காசனத்தின் முன் நியாயம் தீர்க்கப்பட்ட பின்பு அக்கனி கடலிலே தள்ளப்படுவதாக விவரிக்கிறது. ஆகவே அவிசுவாசிகள் மரித்த உடனே நரகத்திற்கு, அதாவது அக்கினி கடல் அனுப்பப்படுவதில்லை. பதிலாக நியாய தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் என ஒரு தற்காலிகமான இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவிசுவாசிகள் உடனடியாக அக்கினி கடலுக்கு அனுப்பப்படுவதில்லை எனிலும் மரணத்திற்கு அடுத்த நிலை என்பது இன்பமான ஒன்றுமல்ல. ஏனென்றால் இந்த அக்கினி ஜுவாலையில் வேதனைப்படுகிறேனே என்றுதான் அந்த ஐஸ்வர்யமுள்ள மனுஷன் கூப்பிட்டான். இதை லூக்கா 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே மரணத்திற்கு பின் ஒரு மனிதன் ஒரு தற்காலிகமான பரலோகத்திலோ அல்லது நரகத்திலோ வசிக்கிறார். இவர்கள் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது இந்த தற்காலிக இடத்தை விட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் நித்திய ஜீவனுக்கும், அதாவது புதிய வானம் புதிய பூமி உள்ள நித்திய வீட்டிற்கு போவார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நித்திய அக்கினி கடலுக்கு அனுப்பப்படுவார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 11 முதல் 15ஆம் வசனம் நமக்கு விளக்குகிறது. இதுவே மனுக்குலத்திற்கு கடைசியில் நடக்கும் சம்பவங்கள். ஆகவே தேவதனமே, நீங்கள் ஒருபொழுதும் கெட்டுப்போகாதபடி இரட்சிப்பை காத்து நடந்து கொள்ளுங்கள். பிசாசானவன் யாரை விழுங்கலாம் என்று இந்த கடைசி காலத்தில் வேகமாக செயல்படுகிறான். கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஏற்றுக்கொண்டு வரப்போகும் அக்கினி தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ளுங்கள்.